என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சு முட்டிட்டு ஓடியாரத பார்த்தா அநேகமா வெறி முத்தி போயிருக்கும் போல இருக்க. எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு.
இந்த பாருங்க வைத்தியர, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறிகிரி பிடிக்கல. கயிறு கயிறு தயார் பண்ணீங்க, அப்புறம் நான் உங்களை கடிச்சு வச்சு ஓடி போயிருவேன்.
நல்ல வேளை இவன் கடிக்கு தப்பிச்சு.
மாமா சண்டைக்கு வர வேண்டாம், சமாதானமா போயிருவோம். உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன்? வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க, இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா. மாமா மாமா உங்களை.
என்ன பால்காரர பொட்ட நாயை பார்த்து போறீங்க?
அண்ணா அது நாய்ங்களா அண்ணா? நல்ல வேலை உசுப்பி விட்டீங்க. 10 நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க, 10 பட்டிக்கு நாத்து மருந்து போயிருக்குங்கண்ணா. ஐயோ நாய் பையனை புறம்பு விட்டானே. தின்னே என் சொத்தையெல்லாம் தீத்துருவான் போல இருக்கு. அந்த கழுதை பண்ணி வெட்டி கூறு போட்டுறேன்.
என்ன பால்காரரே, எங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்க?
ஏனுங்க டாக்டர் அம்மா, நான் பேசுறது புரியுதுங்களா? நாய் குலைக்கிற மாதிரி ஒண்ணு இல்லைங்களா?
உங்களுக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க, என் மச்சின மாயாவி ஒரு நாய் கூட்டி வந்தாங்க, அது கடிச்சு வச்சிருச்சுங்க.
இது ஏன் என்கிட்ட முதலே சொல்லல?
வைத்தியர்கிட்ட போய் சொன்னங்க, 16 நாளைக்கு நாய் உசுரோடு இருந்தா தான் உன் உயிர் தங்கும்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன நாள் நெருங்கிருச்சுங்க.
நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு.
ஓ
இதெல்லாம் வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபீலிங். நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாயிடும்.
இன்ஜெக்ஷன் போட்டா மாசம் விட்டு போயிருங்களா?
ஐயோ.